வாசிங்க, 8-9 வசனங்கள் வாசிங்க. 1 ராஜா 17ஆம் அதிகாரம் 8-9.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சீதோனுக்கடுத்த சாரிபாத் ஊருக்குப் போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
அங்கே போனால் என்ன கிடைக்கும் தெரியுமா? அப்பம் தான் கிடைக்கும், அடை தான் கிடைக்கும். இப்போது அப்பமும் இறைச்சியும் தாண்டி அடுத்து எங்கே வரணும்? அப்பத்தின் வீட்டுக்கு வரணும். அப்பம் இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ளே வரணும். இது செகண்ட் பிளேஸ். ஆசரிப்பு கூடாரத்தில் பாருங்க, வெளியே அப்பமும் இறைச்சியும் தாவீது கொடுப்பாரு ஜனங்களுக்கு. 2 சாமுவேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் இருக்கும். ஒரு படி திராட்சை ரசமும் அப்பமும் ஒரு துண்டு இறைச்சி துண்டையும் கொடுத்து அவர்களை தாவீது அனுப்பினான். அப்படிதான் இருக்கும். 2 சாமுவேல் 6ல் இருக்கும். ஆனால் அந்த ஆசாரிப்பு கூட தாண்டி உள்ளே போனீங்கன்னா இறைச்சி இருக்காது. உள்ளே என்ன இருக்கும்? சமூகத்து அப்பம், 12 அப்பம் இருக்கும். இப்போ தாவீது அதை சாப்பிட போவார் இன்னொரு இடத்துல, கோலியாத்தை இது பண்ணுற இடத்துல. அதுக்கப்புறம் சவுல் துரத்தும் போது அவர் போய் நேராக அந்த அப்பத்தை சாப்பிடுவார். ஆரம்பத்தில் ஆண்டவர் இறைச்சியும் அப்பத்தையும் கொடுத்தது உண்மை. மாம்சத்துக்கு தேவையானதை கொடுத்து ஆசீர்வதிச்சு அதெல்லாம் கொடுக்குறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுலேயே நாம செட்டில் ஆகிடக்கூடாது. அடுத்து இன்னும் கொஞ்சம் முன்னேறி போகணும், இன்னொரு இடத்துக்கு வரணும். அங்கே உங்களுக்கு அப்பம் வைக்கப்பட்டிருக்கும். அது வீடு, அப்பத்தின் வீடு, அப்பம் கொடுக்கிற வீடு, அது சபை. அல்லது அங்கே உங்களுக்கு ஆண்டவர் சில காரியங்களை ஏற்படுத்தியிருப்பார். இது அதுக்கு அடுத்த லெவல். நாம் அந்த இறைச்சி துண்டு டேஸ்ட் இருக்குல்ல, இது எப்பவுமே அடுத்த லெவலுக்கு போக கூடாது. இந்த நான் வெஜிடேரியன் நல்லா சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது இல்லாமல் சாப்பிடவே தோணாது. அப்புறம் என்ன தோணும்னா, ஒரு துண்டாவது இருந்தாதான். சில ஆட்கள் சொல்லுவாங்க, ஒரு கருவாடாவது அப்படிம்பா. அது வந்து பாடியில் ஊறிடும், அது ஒரு விதமான டேஸ்ட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் அது இல்லாமல் என்ன வராது. ஒரு லெவலுக்கு மேலே நம்ம எப்படி போயிடுவோம்னா, ஒரு வேலை செய்ய முடியலனாலும் யார் வீட்லையாவது செஞ்சாங்கன்னா வாசனையோடையாவது சாப்பிட சொல்லுவோம். அதே மாதிரி தான் அதிகமாக உலகத்துக்குள்ளே இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டுட்டீங்கன்னா, அதை விட மேலான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு போகும்போது இது உங்களை பின்னோக்கி இழுக்கும், இது உங்களை போக விடாது. இந்த டேஸ்ட் இருக்குல்ல, உலகம் இருக்குல்ல, இது வேற. இது உங்களுக்குள்ள ஊறிடுச்சு பிறந்ததுலேருந்து. ஒரு பீரியட்ல கர்த்தர் தான் இதை கொடுத்தாரு, ஒரு இடத்துல கர்த்தர் தான் அதை விடும்பார். இப்போ நித்திய ஜீவனை சுதந்திக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான்ல, அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்ட முடியாதவன். மத்தேயு 19 இருக்கும். அவன் சொல்லுவான், நான் சிறு வயது முதல் கொண்டு இதையெல்லாம் கை கொள்ளுகிறேன் அப்படிம்பா. அப்போது ரொம்ப பர்ஃபெக்ட், மிகுந்த ஆஸ்தி இருந்துச்சு அவனுக்கு. இந்த மிகுந்த ஆஸ்தி எதனால் வந்துச்சுன்னா, அவன் ஒழுக்கமாக இருந்ததுனால வந்துச்சு, ஒழுங்காக வியாபாரம் பண்ணி. இப்போ அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தது யார் அவனுக்கு? அதே கர்த்தர் தான் சொல்றாரு, இவைகளை விட்டு விட்டு என்னை பின்தொடரு. Second stage. இந்த ஸ்டேஜ் தான் உங்களாலே என்னாலே செய்ய முடியாத ஸ்டேஜ். கர்த்தர் உங்களுக்கு, நீங்க சொல்லுவீங்க, ஆண்டவர் தான் எனக்கு படிக்க வச்சாரு, ஆண்டவர் தான் ஞானத்தை கொடுத்தாரு, படிப்பறிவு இல்லாம. ரைட். ஒரு இடத்துல அதையே கர்த்தர் விட சொன்னா விட முடியுமா?
எகிப்தின் கலைகளில் கொண்டு போய் எகிப்தில் பார்வோன் வீட்டில் விட்டது யாரு? கர்த்தர். அங்கே தான் 40 வருஷம் வளர்ந்தாரு. ஒரு இடத்துக்கு வரும்போது எகிப்தின் கலைகளை இவர் மறக்கணும். கமாலியேல் பாதத்தில் உட்கார்ந்து பவுல் நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்ட முடியாதவன் தன்னை சொல்றாரு. ஒரு இடத்துல இதே நியாயப்பிரமாணத்தை அவர் விடணும். கொடுத்தது யாரு? கர்த்தர். 2 போட் நிறைய மீன் பேதுருக்கு கொடுத்தது யாரு? கர்த்தர். அதே கர்த்தர் சொல்றாரு, இவைகளை விட்டு விட்டு என்னை பின்பற்றி வா. கர்த்தர் கொடுக்கும் போது வாங்க தெரிஞ்ச நமக்கு அவர் சொல்லும் போது அதை விடவும் தெரியணும். இதுதான் அந்த இறைச்சியை தாண்டி அப்பத்தின் வீட்டுக்கு போறது, பலிபீடத்தை தாண்டி பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போறது. நம்மளால இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த இறைச்சி இல்லாம இருக்க முடியாது, மாம்சத்தின் இச்சை இல்லாம இருக்க முடியாது, மாம்சத்தின் விருப்பம் இல்லாம இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ரோமர்கள் நிருபத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, 8ஆம் அதிகாரம் வரைக்கும். 7ஆம் அதிகாரம் கடைசியில் அவர் சொல்றாரு, நான் விரும்பாததையே செய்கிறேன், பரிதவிக்கப்பட்ட மனுஷன் நான், யார் என்னை விடுவிக்க கூடும் அப்படின்னு கேட்கிறார். பாவத்தை பத்தி பேசுறார். ஆனா 8ஆம் அதிகாரத்தில் பாருங்க, பாவத்துக்கும் ஆவிக்கும் சண்டைன்னு சொல்ல மாட்டாரு, மாம்சத்துக்கும் ஆவிக்கும் சண்டைம்பார். நம்ம பாவத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு. ஆண்டவர் சொல்றாரு, மாம்சத்தின் கிரியையவே செய்யக்கூடாது. மாம்சத்தின் கிரியை நம்ம பார்வைக்கு நிறைய விஷயம் பாவமே கிடையாது. இப்போ நமக்கு பாவம்னா என்ன? சிகரெட் பிடிக்கிறது, குடிக்கிறது, அப்புறம் சில தப்பான காரியங்கள், இதெல்லாம் நமக்கு பாவம். சரியா? இப்போ மோசேக்கு பாவம்னா என்ன? கர்த்தர் கன்மலையை பார்த்து பேசுனாரு, இவர் அடிச்சாரு. இப்போ இவர் அடித்தது முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவல். ஜனங்களுக்கு தண்ணி வேணும், மினிஸ்ட்ரி, ஜனங்க அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தண்ணி வந்துச்சு, ஜனங்க குடிச்சாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை? மாம்சத்துக்கும் ஆவிக்கான பிரச்சனை. ஆவியான தேவன் ஒன்று சொல்றாரு, மாம்சம் ஒன்று சொல்லுது. ஆனால் மாம்சம் சொல்றதும் ஸ்பிரிச்சுவல் மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்க பாவத்தை செய்யல, ஆண்டவர் கூடாரத்தில் குடியிருக்கேங்கிறாரு, தாவீது கல்லில் அவருக்கு ஆலயம் கட்டுறேங்கிறாரு. கர்த்தர் கேட்கிறாரு, நான் உன்னை கேட்டேனா? இங்க மாம்சத்துக்கும் ஆவிக்கான பிரச்சனை. நம்ம பாவம் சொல்லி பேசிக்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இன்னும். இப்போ நம்ம எதுல திருப்தி ஆகிறோம் தெரியுமா? நான் முந்தி மாதிரிலாம் இல்லைங்க, இப்போ அந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதில்ல, நான் அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதில்ல, நான் அந்த மாதிரி காரியங்கள் செய்யறதில்ல, நான் முந்தி வந்து பாவம் பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் இப்போ செய்யறதில்ல, நான் இன்னும் இறைச்சியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்பத்தின் வீட்டுக்கு வா, இங்கே வந்தாதான் தெரியும் மாம்சம் இல்லாமல் வெறும் அப்பம் உள்ள ஒரு இடம் இருக்கு, சமூகத்தப்பம் மட்டும் இருக்கிற இடம் இருக்கு, சாரிபாத் விதவையின் வீடு இருக்கு, அங்க வெறும் அப்பம் தான் இருக்கும், இறைச்சி இருக்காது. 100% இறைச்சி இல்லாத இடம் ஒன்று இருக்கிறது. அந்த இடத்துக்கு தான் செகண்ட் நம்ம வரணும். பரலோகத்துக்கு போகணும்னா இதான் செகண்ட் பிளேஸ். இப்போ நம்மகிட்ட என்ன இருக்குது? கர்த்தர் கொடுத்த வீடு இருக்கு. நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம், கர்த்தர் எங்களுக்கு வீடு கொடுத்தாரு, ஆசீர்வதிச்சாரு. கரெக்ட். ஒரு இடத்துல கர்த்தர் அந்த வீட்டை விட சொன்னா விட முடியுமா?
பிள்ளை இல்லாமல் இருந்த 100 வயசுல கர்த்தர் கொடுத்தாரு, ஒரே பிள்ளை தான் சொல்லிட்டாரு, இவன் மட்டும்தான் உனக்கு பிள்ளைன்ட்டாரு. ஒரு இடத்துல வராரு, இந்த பிள்ளை எனக்கு தருவியான்னு கேட்குறாரு, கொடுக்க முடியுமா? இங்கே தான் இறைச்சியை விட்டுட்டு நீங்கள் சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு போகிறதுக்கான அடையாளம் வருகிறது. எந்த மாம்சமும் என்னை தடுக்காது. பிள்ளையை கர்த்தர் கொடுத்தாரு, பிள்ளைக்கு படிப்பை கர்த்தர் கொடுத்தாரு. இப்போ கர்த்தர் கேட்குறாரு, உன் பிள்ளையை எனக்கு கொடு, ஊழியத்துக்கு கொடு. கொடுக்க மாட்டான். இங்கே தான் வரும் விஷயம். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த டெஸ்டினேஷன், அடுத்த இடம் ஒன்று இருக்கு. அது என்னன்னு கேட்டால் சாரிபாத் விதவையின் வீடு. அங்கே இறைச்சி இருக்காது, வெறும் அப்பம் தான் இருக்கும். அங்கே நீங்கள் தேவனுடைய சித்தத்தை எதையும் செய்ய முடியாது, உங்கள் சித்தத்தை செய்ய முடியாது, தேவ சித்தத்தை மட்டும்தான் செய்ய முடியும். அங்கே காக்கா எப்போ வரும்லாம் தெரியாது, ஆனால் வசனம் 24 ஹவர்ஸ் அங்கே இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை இருக்கும், சமூகத்தை அப்பம் இருக்கும். இன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு யாருக்குமே இஷ்டம் இல்லை. ஆண்டவரே, இந்த கேரி தாற்றங்கரையே நல்லா இருக்கேப்பா, டெய்லி காலையிலையும் மாமூலையும் நான்வெஜ் வருது, அப்பமும் வருது, தண்ணியை குடித்தோம், படுத்தோம், ஜெபம் பண்ணோம். இல்லை, அப்படி வராதுப்பா, அங்கே வேற ஒரு மினிஸ்ட்ரி இருக்குப்பா, இது இன்னும் கொஞ்சம் வேற இடத்துக்கு நீ போகணும், இது ரெண்டாவது பிளேஸ். இதுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்குறீர்களா? இந்த இடத்துக்கு நீங்கள் வர இஷ்டப்படுங்கிறீங்களா வாழ்க்கையில்? இதுதான் நீங்கள் நித்திய ஜீவனுக்கு சுதந்திக்கிறதுக்கான ரெண்டாவது இடமே. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோன்னா, நான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர்கிட்ட வந்துட்டேன், ரசபாங்கானு கொடுக்குறேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், அபிஷேகம் பெற்றேன், இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு, இத்தோட நித்திய ஜீவன் தான்றோம். அப்படி இல்லையே. ஒரு ஸ்கூல்லையே பாருங்கள், முந்தி நாங்கள் படிக்கும் போதெல்லாம் நேராக ஆனுவல் எக்ஸாம் கிடையாது. குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, ஆனுவல்னு ஒன்று வைப்பாங்க. ஒரு ஃபஸ்ட்டு குவார்டர்லியில் கால்வாசி பாடத்தை முடிச்சிருவாங்க, ஆஃப் இயர்லியில் பாதி பாடத்தை முடிச்சிருவாங்க, ஆனுவலில் மொத்தமாக வைப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, இன்னும் டெஸ்டினேஷன் அதிகமாகிருச்சு. குவார்டர்லிக்கு அப்புறம் மிட்டம் வருது, குவார்டர்லி ஆஃப் இயர்லிக்கு அப்புறம் first midterm, second midterm, third மிட்டம்லாம் இருக்குது, ரிவிஷன் இருக்குது. இவ்வளவும் தாண்டினா தான் உங்களை எங்கே அனுப்புகிறேன்றாங்க, பப்ளிக் எக்ஸாமுக்கே அனுப்புகிறாங்க. இல்லைன்னா முன்னாடி அப்பா அம்மாவை கூப்பிட்டுறாங்க, உங்கள் பையன் தேற மாட்டான், உங்களை போகவே விட மாட்டான், இங்கேயே ஃபில்டர் பண்ணுறான். ஒரு அடுத்த கிளாஸ் போகிறதுக்கு இவ்வளோ ஃபில்ட்ரேஷன் இருக்குமானால் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதுக்கு எவ்வளோ ஃபில்ட்ரேஷன் இருக்கும். சும்மா நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் இயேசு ஏற்றுக்கிட்டா அப்படியே டைரக்டாக பரலோகம். இல்லை, அப்படி ஒரு இடத்துல கூட இல்லை. அவனவன் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு வரக்கடவன். வந்தால் தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதே. இன்னைக்கு அதான் இங்கே பிரச்சனையே. இப்போ இன்னைக்கு நாம் செகண்ட் பிளேஸ்க்கே போகல, கொஞ்சம் கூட விடுறதுக்கு ரெடியாக இல்லை. ஆண்டவருக்காக எதையும் ஆண்டவருக்காக காக்கா கிட்ட வாங்கிறதுக்கு ரெடி, ஆனால் கேரி தாற்றங்கரையை விட்டுட்டு சாரிபாத் விதவின் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி இல்லை. அங்கே இறைச்சி கிடைக்காது, அங்கே அதெல்லாம் இருக்காது. ஆனால் அங்கே ஒன்று இருக்கும், அற்புதமாய் கர்த்தரிடத்துலேருந்து வரக்கூடிய அடை இருக்கும்.
அது அங்கே இருக்கும், மாவும் எண்ணெயும் அங்கே இருக்கும். டெய்லி அடை கிடைக்கும், டெய்லி அப்பம் கிடைக்கும், டெய்லி சாப்பிட முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தான் கிடைக்கும். இது உங்கள் ஆத்மாவை ஜீவனோடு கூட வைப்பதற்கு போதுமானதாக இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு இறைச்சி கொடுத்து அடை கொடுத்து நடத்துகிற அதே ஆண்டவர் வெறும் அப்பம் கொடுத்தும் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசிக்கணும். நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா இதெல்லாம் இருந்தால் தான் சர்வை பண்ண முடியும்னு. நான் சொல்லுவேன், தேவன் நினைச்சா எதுவுமே இல்லாமல் கூட சர்வை பண்ண வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு பீரியடில் இங்கேருந்து யூகேக்கு வேலைக்கு போனோம். வேலை கிடைச்சா குடும்பத்தை காப்பாற்றலாம், கொஞ்சம் ஃபேமிலியை பார்த்துக்கலாம், நல்லா இருக்கும்னு சொல்லி அங்கே போனோம். இப்போ கர்த்தர் சொல்கிறார், அங்கேருந்து கூட்டிகிட்டு போன ஆண்டவர் தான். நான் சொல்லுவேன், நான்லாம் யூகே போகிறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு ஆள். என் கூட இருந்தவங்களாம் குவாலிஃபைட், அவங்களுக்கு கிடைக்காதது எனக்கு கிடச்சிச்சு. நான் போனேன். கூட்டிகிட்டு போன ஆண்டவர் தான் சொன்னார், திரும்பி வா இந்தியாவுக்கு. இப்போ அங்கே இருக்கிற சம்பளம், அங்கே இருக்க லைஃப் ஸ்டைல், அங்கே இருக்க கிளைமேட், இதெல்லாம் பார்த்துட்டு வரத்துக்கு கொஞ்சம் ஹெசிடேஷன். வரலாமா வேணாமா, இருக்கலாமா, அங்கேயே இருந்துடலாமா, நல்லா இருக்குது. ஆண்டவர் சொல்கிறார், இங்கே கொண்டு வந்து இப்படி ஆசீர்வதித்து உன்னை வாழ வச்சேன் நான், இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் வாழ வைக்க வல்லமை உள்ளவர். அங்கே போனால் என்ன ஆண்டவரே பண்ணுவேன்? வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, மினிஸ்ட்ரிக்கு போகிறோம், அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுவோம் தெரியாது. ஆனால் கர்த்தர் சொன்னார், நீ போ, நான் பார்த்துக்கிறேன். அழைத்து கொண்டு வந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 21 வருஷம் ஆக போகுது. அன்னைக்கு அழைத்த கையை பிடிச்ச தேவன் இன்னைக்கும் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு யூகே டாலர் கிடையாது, யூகே பவுண்டு கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய எதுவும் கிடையாது. ஆனால் அதை காட்டிலும் மேலான தேவன் இங்கே இருக்கிறார். இங்கே அப்பம் இருக்கிறது, எண்ணெய் இருக்கிறது, இது நடத்துகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த செகண்ட் ஸ்டேஜுக்கு வரணும். மூன்றாவது வாசிங்க, 19ஆம் அதிகாரம் 1 ராஜாக்கள் 19:4-5 வாசிங்க.
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
மூணாவது, அப்படி போகும்பொழுது கண்டிப்பாக ஒரு உபத்திரவத்தின் பாதை ஒன்று வரத்தான் செய்யும். கர்த்தர் சொல்லி போகும்போது, திருப்பி சொல்கிறேன், கர்த்தர் சொல்லாமல் போய் மாற்றவங்களை பற்றி நான் சொல்லலை. நம்ம இன்னொரு விஷயம் நினச்சிக்கிறோம், கர்த்தர் சொல்லி நான் போகிறேன்னா அதில் எந்த விதமான மேடு பள்ளமும் இருக்காது, அது அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும், 100% நான் நினைக்கிற ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கும் அப்படின்னு. இல்லை, கர்த்தர் சொல்லி போகும்போது நடுவில் வனாந்தரம் வரும். போதும் கர்த்தாவே சாகரங்கிற நிலை கூட வரும், சூழ்நிலை வரும். இப்போது ஆண்டவர் சொன்னார் ஆபிரகாமுக்கிட்ட, ஆகாரை குறித்து சொல்லும் பொழுது, அந்த வேலைக்கார பெண்ணையும் அந்த பிள்ளையும் நீ அனுப்பிவிடு, நான் அவனையும் பெரிய ஜாதியாக்குவேன். ஆண்டவர் சொல்லும்போது இஸ்மவேலுக்காகவும் நீ விண்ணப்பம் பண்ணினபடினாலே. இப்போ கர்த்தர் இவ்வளோ பிளஸ்ஸிங் சொல்லிட்டார் அவனுக்கு. அவர் தான் சொன்னார், நீ அனுப்பிவிடு. அடுத்ததில் நீங்கள் சொல்லும் போது அந்த வேலைக்கார பையன் என்ன செஞ்சிரு, அனுப்பிவிடு. இப்போ ஆபிரகாம் அனுப்பிட்டார். ஒரு துருத்தியில் தண்ணியை வச்சு அப்பத்தை கொடுத்து என்ன செஞ்சிட்டாரு, அனுப்பிட்டார். ஆனால் சூழ்நிலை எங்கே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி போய் சூரச்செடிக்கு கீழே படுக்கிற இடத்துக்கு வந்துச்சு. அவள் தன் பிள்ளையை கொண்டு போய் வனாந்தரத்தில் ஒரு செடியின் கீழ் விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் தான் அனுப்பினாரு. கர்த்தர் தான் ஆபிரகாம்கிட்ட சொன்னார். அவர் தான் சொன்னார், பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன்னாரு. பெரிய ஜாதி ஆவான்னு சொன்னார். பிரபுக்கள் 12 பிரபுக்கள் வருவாங்கன்னு சொன்னார். எல்லாம் அவர் சொன்ன வாக்குத்தத்தம் தான். ஆனால் நடுவில் என்ன வந்துச்சு? வனாந்தரம் வந்துச்சு, சாகுற நிலைமை வந்துச்சு. பிள்ளை சாகிறதை நான் ஏன் இந்த ரெண்டையும் உங்களுக்கு ஒன்றா சொல்கிறேன்னா, ஏறக்குறைய ரெண்டும் ஒரே இடம்தான். ஆகார் ஓடி போனது பெயர்சபா வனாந்தரம், இவன் ஓடி போனதும் பெயர்சபா வனாந்தரம். எலியா ஓடி போனதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெயர் சபாவின் வனாந்தரத்துக்கு தான் அவர் ஓடி போவார்.
அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவைச் சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டுப் போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான்.
இந்த பெயர்சபா வனாந்தரம் அங்கே அவன் பார்த்தீங்கன்னா அவனும் பெயர்சபா வனாந்தரத்தில் தான் இருப்பான். ஆகாருடைய பையன் இஸ்மவேலும், இவனும் ஒரு சூரச்செடி கீழே இருப்பான், அவனும் ஒரு செடி கீழே தான் இருப்பான். இங்கே ரெண்டும் ஏறக்குறைய ஒரே பிளேஸ் மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேருமே இவங்க சொல்லி கர்த்தர் சொல்லி போனவங்க தான். இவன் தேவ ஊழியக்காரன், அவனை கர்த்தர் அனுப்ப சொன்னார். உங்களை என்னையும் கர்த்தர் அனுப்புகிறார். கர்த்தர் தான் கூப்பிட்டுருக்கிறார். நடுவில் நிச்சயம் ஒரு வனாந்தரம் வரும், ஒரு சூறை செடி வரும். போதும் கர்த்தாவே நான் சாகிறேங்கிற இடம் வரத்தான் செய்யும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அந்த வனாந்தரத்தில், அந்த சோதனையில், அந்த பிரச்சனையில் நீங்களும் நானும் சாக மாட்டோம். சுழல் காற்றில் ஏறி உயிரோடு கூட பரலோகத்துக்கு போவோம். அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் வாக்கு பண்றது. பிரச்சனை வராமல் இருக்கவே இருக்காது. நல்லா தான் போயிட்டு இருக்கோம். நம்ம தான் சாட்சி சொல்லிகிட்டே இருப்போம், ரொம்ப நல்லா ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ மாறுற மாதிரி ஒன்று நடக்கும். ஏன் அப்படி நடக்குது? யோசேப்புக்கு சொல்லியாச்சு சொப்பனத்தை. யோசேப்பு சொப்பனத்தை கேட்டு சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் விசுவாசிக்கிறார். அப்பா கிட்ட போய் சொல்றாரு. மறுநாள் தன்னுடைய சகோதரரை பார்க்க போறாரு. சூழ்நிலை தலைகீழ மாறிடுச்சு. 11 பேர் மட்டும் அடிச்சு போட்டான், குழியில தூக்கி போட்டான், இஸ்மவேலர்கிட்ட வித்துட்டான், எகிப்துக்கு கொண்டு போயாச்சு. எல்லாம் தலைகீழ மாறிடுச்சு. என்னைக்கு? வாக்குத்தத்தம் கிடைச்ச மறுநாள். இதுதான் பல நேரங்களிலே இந்த வனாந்தரம் வரத்தான் செய்யும். இயேசு கிறிஸ்துக்கு புறா வடிவில் ஆவியானவர் இறங்கிட்டார். மத்தேயு 4 இருக்கு, இறங்கிட்டார். இறங்கின உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு கொண்டு போனார். வனாந்தரத்துக்கு கொண்டு போய் என்ன செய்யறாரு? மார்க் 1 சொல்லுது, அவர் காட்டு மிருகங்களோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார். இவர் வந்தது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறார். இவர் தான் தேவாட்டுக்குட்டின்னு சொல்லியாச்சு. பரிசுத்த ஆவியானவர் உறுதிப்படுத்திட்டாரு. இருக்கிறதே 3.5 வருஷம். இந்த 3.5 வருஷத்துக்குள்ள உலகத்தினுடைய மொத்த பாவத்தையும் சுமந்து தீர்க்கணும். ஆனா 40 நாள் அதுக்கு நடுவில் வனாந்தரத்தில் இருந்து தான் ஆகணும். அங்கே சில காட்டு மிருகங்களோடு கர்த்தர் வாழத்தான் வைப்பார்.
இது சூழ்நிலை. 2ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தை வாசிச்சு பாருங்க. முடியும் போது வசனம் சொல்லும், தானியேலை வென்றால் ராஜாவினுடைய கொலு மண்டபத்தில் வைத்தான் இருக்கும். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. பாபிலோனில் நேபுகாத்நேச்சார் இருக்கிற வரைக்கும் சூப்பராக இருக்கு. தானியேல் நினச்சிருப்பாரு, ஓகே ரைட், சாகிற வரைக்கும் பிரச்சனை இல்லைப்பா, ஒரு ப்ராப்ளம் இல்லை. திடீர்னு ஒரு ராஜா வர்றாரு, தூக்கி சிங்கக்கபியில் போட்டான். தலைகீழ மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கிறது வந்து கிங்ஸ் கேட்ல, இன்னொரு நாள் சிங்க கெபி. ஏன் இப்படி ஒரு தலைகீழ வருது? நடக்கும், வாழ்க்கையில் வரும். இதுதான் உங்களை என்னையும் உருவாக்குகிற இடம். வனாந்தரம் தான் ஒருத்தனை உருவாக்கும். ஆசீர்வாதம் ஒருத்தனுக்கு சந்தோஷம் கொடுக்கும். வனாந்தரம் ஒருத்தனை உருவாக்கும். நீங்க யோசித்து நல்லா பாருங்க, பல நேரங்களில் உபத்திரவங்கள்ல வந்த அனுபவம் இருக்குல்ல, அது லைஃபுக்கும் பாடமா இருக்கும் நமக்கு. உபத்திரவத்தில் வந்த அனுபவம், அந்த உபத்திரவ காலத்தில் கொஞ்சம் பேர் நம்ம கூட இருக்கிறான்ல, அவன் தான் நம்ம கூட இருக்கிறதுலே உண்மையான ஆள். ஆசீர்வாதத்தில் இருக்கிறவன்ட்ட உபத்திரவத்தில் கூட இருக்கணும். பல நேரத்தில் நம்ம அந்த உபத்திரவத்தை வேணாம்னு நினைக்கிறோம். உபத்திரவம் வேண்டாம், ஆனால் வருவது நல்லது. நான் உபத்திரவப்பட்டது நல்லது, உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். யோசிச்சு பாருங்க, உபத்திரவப்படாத ஒரு ஆள் பைபிளில் யார் இருக்கா? உபத்திரவப்படாத ஒரு ஆள் யார் இருக்கா? நல்லா இருக்கிற ஆபிரகாமுக்கே உபத்திரவம் வந்துருச்சு. அவரே பார்த்து ஆண்டவரே சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அவருக்கே பயம் வந்துருச்சு. ஈசாக்குக்கு சாவடிச்சிருவாங்கன்ற பயம் வந்துருச்சு. தன் மனைவி நிமித்தம் தன்னை என்ன செஞ்சிருவாங்க, கொன்று போடுவார்கள்னு சொல்லி அவனுக்கு பயம் வந்துருச்சு. 26:7 இருக்குது. அதுக்கப்புறம் அவனுக்கு பயம் வந்துருச்சு. அடுத்து யாக்கோபு வாழ்நாள் ஃபுல்லாக பயம். யோசேப்பு அவன் நிலைமை அப்படி. உபத்திரவப்படாதவர்கள் யார்? அந்த சூறை செடி உங்களை உருவாக்கும், அந்த வனாந்திரம் உருவாக்கும். 40 வருஷம் இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் நடந்தாங்க. அவர்களுடைய செருப்பு தேயவே இல்லையாமா, வஸ்திரம் பழுதாகவே இல்லையாமா. ஒரு நாள் வந்தது, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு போனார். கர்த்தர் நினச்சிருந்தாருன்னா ரொம்ப ஈஸியாக அவங்கள கானானுக்குள்ளே கொண்டு போயிருக்க முடியும். ஆனால் நடுவில் கொஞ்சம் ஆண்டவர் வனாந்தரத்தை அனுமதிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள் எந்த அளவுக்கு வரும் தெரியுமா? சாகிற நிலைமைக்கு வரும். போதும் கர்த்தாவே, நான் சாகிறேன், பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன். தானியேலை கேட்பார், ராஜா உன் தேவனாய் கர்த்தர் உன்னை காக்க வல்லவராய் இருந்தாரோ? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்புல தூக்கி சாகிற நிலைமை. ஈசாக்கு கத்திய ஓங்கியாச்சு, சாகிற நிலைமை. யாக்கோபு லாபான் துரத்திட்டு வரான், சாகிற நிலைமை. சாகிற நிலைமை எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். ஆனால் நீங்களும் நானும் சாக மாட்டோம். அதுதான் அதில் இருக்கிறதுலே மிகப்பெரிய விஷயம். கர்த்தர் அதான் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சொன்னார் தான், இஸ்மவேல் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு துஷ்ட மனுஷன்.
துஷ்ட மனுஷன் பைபிள் சொல்லுது 16ஆம் அதிகாரத்தில், அவன் ஒரு துஷ்ட மனுஷனாக இருப்பான் அப்படின்னு இருக்கு. அந்த துஷ்ட மனுஷனே வனாந்தரத்தில் சாகிறத கர்த்தர் விரும்பாம நீரூற்ற உண்டு பண்ணி கொடுப்பாரானால், நீங்களும் நானும் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நீங்களும் நானும் சாகிறதை ஒரு நாளும் கர்த்தர் விரும்ப மாட்டார். நிச்சயம் கர்த்தர் உங்களை என்னையும் கொண்டு வருவார். கர்த்தர் எப்படியோ நடத்துவார். அதை தான் சொல்கிறேன், வனாந்தரம் எல்லாருக்கும் இருக்கு. யாருக்கு இல்லை வனாந்தரம்? எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் ஒரு நாளும் வனாந்தரம் நம்மை கொன்று போடாது. சூறைச்செடியை நாம் கடந்து போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும். போதும் கர்த்தாவேன்னு சொல்கிற இடம் ஒன்று வரும். அதோட படுக்கக்கூடாது, எழுந்திரிச்சு ஓடணும். கர்த்தர் சொல்லுவார், எழுந்து நட, நீ பண்ண வேண்டிய தூரம் அதிகம். அல்லேலூயா.